Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு இன்னைக்கு வந்து கோல்டு ப்ரைஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். ப்ரெடிக்ட் தான் பண்ணுறோம். இன்னைக்கு யூஎஸ் மார்க்கெட்டில் இப்போ வந்து கோல்டு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. யூஎஸ் மார்க்கெட் இன்னும் ஓப்பன் ஆகல. கோல்டு மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதில் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது டாலரில் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் இருந்தது. நமக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது இருந்தது. முன்ன நேற்று நேற்று வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை சனிக்கிழமை ஃபிக்ஸ் ஆனது தான். ஞாயிற்றுக்கிழமை லீவு அப்படிங்கிறதுனால நேற்று இருந்தது. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கரண்ட்டில் ஓப்பன் ஆனோடனே என்ன போச்சுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு டாலருக்கு வந்துருச்சு. இருபத்தஞ்சு டாலர் மைனஸ் ஆயிடுச்சு. ஸோ வந்துட்டு இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் என்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனால் அதே சமயத்தில் என்னாச்சுன்னா இருபத்தஞ்சு டாலர் வந்ததில்ல, அறுநூத்தி இருபத்தஞ்சு டாலர்லேருந்து திரும்பி மேலே போச்சு. முப்பத்தி ஒரு டாலர் முப்பத்தி ரெண்டு டாலர் வரைக்கும் மேலே போச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபர்தராக வந்துட்டு அங்கேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்துட்டு ஒரு முப்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் டவுன், அறுபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாயிலேருந்து அறுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால வந்துட்டு இன்னைக்கு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது இருக்கா, அதில் வந்துட்டு ஒரு ஐம்பது ஐம்பது மைனஸ் பண்ணிட்டானா ஏழாயிரத்தி நூறு ரவுண்டாக வைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் ஒரு டவுன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஒரு ஐம்பது ரூபா வரைக்கும் எதிர்பார்க்கலாம். அதுக்கு மேலே போச்சுன்னா அந்த இருபத்தஞ்சு டாலரை இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது மார்க்கெட்டு, அந்த இருபத்தஞ்சு டாலரை கட் பண்ணுச்சுன்னா இன்னும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வரைக்கும் இப்போ ரேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் இறங்குறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் ஒரு டவுன் இருக்குது. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க. இல்லை உங்கள் போர்ட்ஃபோலியோ எவ்வளோ இருக்கோ காசு இருக்கோ அதில் பத்து பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ எடுத்து இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து கோல்டை வந்து வாங்கலாம். அது உங்களோட இஷ்டத்தை பொறுத்து தான். நான் வந்து சிபி அட்வைசர் கிடையாது, முதல்ல நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதனால இன்னைக்கு கோல்டு ப்ரைஸில் ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா வரைக்கும் டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ஃபர்தராக மூவ் ஆகுமா என்னங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். திரும்பி ரெண்டாயிரத்தி அறுநூறு டாலரை வந்து கட் பண்ணுதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். எல்லாமே பார்த்து தான் அதுக்கப்புறம் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு தொடர்ந்து டவுனில் போகிறதுக்கும் இல்லை மேலே போகிறதுக்கான ட்ரெண்ட் வந்து தெரியும். அதனால் வந்துட்டு இப்போக்கி வந்துட்டு இருக்கிற ஸ்டேஜ் தான். இதுக்கப்புறம் இன்னும் இறங்குனுச்சுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எட்நூறு டாலர் சாரி ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து நம்ம ரூபாயில் வந்து உடைக்கும் போது இன்னும் ஒரு குறைஞ்ச டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மேலே போச்சுன்னா ஏழாயிரத்தி ஐநூறு வந்து கட் பண்ணால் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது வந்து இருக்குன்னு தான் சொல்கிறேன், இப்படி நடக்கும்னு நான் சொல்லி சொல்ல வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ரேஞ்சில் வந்துட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டே வாங்க. இறங்க இறங்க நீங்கள் வாங்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து மேலே வந்துடும். இதை தான் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். நான் இப்போ வாங்கணுமா அப்போ வாங்கணுமா கேட்குறீங்க. நீங்கள் எப்போ வேணாலும் உங்கள்கிட்ட காசு இருக்கும்போது அதில் ஒரு பத்து பர்சன்டேஜோ இருபது பர்சன்டேஜோ நீங்கள் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து ஆவரேஜ் ப்ரைஸ் வந்துட்டு மேலே வந்துடும். அதனால எப்படி சொல்கிறது, கோல்டோட ப்ரைஸ் மேலே இருக்கும்போது ஆவரேஜ் ப்ரைஸ் உங்களுக்கு கீழே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இன்னைக்கு ரேட்டில் ஒரு நாற்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா டவுன் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம ப்ரிடிக்ஷன் வந்துட்டு ஏழாயிரத்தி நூறு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணியிருக்கலாம். இப்போ பார்ப்போம். காலையில் இன்னும் மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் ஒன் ஹவர் இருக்குது. ஒன் ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் ஒன்றரை ஹவர் இருக்குது. அதுக்குள்ளார மார்க்கெட் வந்து என்ன பண்ணுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சுரேஷ் வந்து முழிக்கிற மாதிரி போட்டிருக்கீங்க. உங்களை என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. காலையில் அப்டேட் கொடுத்ததுக்கா இல்லை என்னத்துக்கு முழிக்கிறீங்கன்னு தெரியல. சரிங்க, ஓகேங்க, பார்ப்போம். எல்லாருக்கும் ஆமாம், வீக்கா வீக் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மழையும் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிச்சு. எங்கள் ஊர்லலாம் இப்போ வந்து வெயில் வர ஆரம்பிக்குது. உங்கள் ஊர்லேயும் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. வீக்கு வீக்கை வந்து சிறப்பாக வந்து ஆரம்பிக்கலாம். மண்டே எல்லாருக்கும் குட் மார்னிங். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.